ரத்தினபுரி கோட்டையாளக்கூடிய
அப்படி சொல்லு.
இவர் கா அவர் காஜிப்பி, இவர் காயாஜிப்பி,
அவர் வாதாபி.
அவர் வாதாபி, இவர் ஏந்தாபி.
ஐயா ஐயா பொம்பளை, ஐயா ஐயா பொம்பளை,
ஐயா ஐயா கல் சட்டி, ஐயா ஐயா கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி.
ஐயா ஐயா போச்சட்டி, ஐயா ஐயா போச்சட்டி, ஐயா ஐயா போச்சட்டி, போச்சட்டி போச்சட்டி போச்சட்டி.
கேட்டுமா வாத்தா சூப்பர் பீக்கறா.
ஏய் ஏய் ஏய்,
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எது பாரு, கட்டியா பாரு, தெரு தெரு.
அந்த அந்த பொங்கலை விட இந்த பொங்கலை சூப்பராக இருக்கு.
ஏய், அந்த பெண்ணை விட இந்த பெண்ணை அழகாக இருக்கிறார்.
ஆமாம், டால்டா மிளகு சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து இருக்கிறார்கள்.
அண்ணா, அந்த ரெண்டு பொங்கலையும் புடிச்சு நீ பூரினா,
தொலை தொலை சாம்பார் இருந்தா
யாரு கூறிய?
பொங்கல், அதுக்கடுத்து பூரி.
டேய், அழகு வாய்ந்த பெண்கள்.
அழகாக இருக்கிறார்கள்.
அடடா,
இருவர் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு செல்கிறார்கள்.
நீங்க பூர்ணீங்கன்னா அது ரெண்டு சேர்த்து அப்புறம் கழுங்கும்.
கழுங்கும்,
அப்புறம் புடிச்சுன்னு தொங்கும்.
சட்டினி வருமா? சட்டுன்னு வரும்ன்றாரு.
எந்த நேரம் பார்த்தாலும் ஒன்றரையிலே இருக்கும்.
சட்டுன்னு வரும்.
நல்லா கும்ப மாட்டோம் உட்காந்துருக்கிற சாம்பார் ரசம் வரன்னு.
லேடிஸ் எது? ஆமா, அவன் சாப்பிடாதே அப்படியே துரும்பா இழைச்சு போய்க்கிறான்.
பாவி, அப்படி சொல்லாத. நான் சாப்
ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதோ இல்லையோ, உனக்கு ஒத்துக்குது குழந்தை.
ஆமாண்டா, சாப்பிட்றதே இல்லை, நீ கொஞ்சமா தான் வச்சுக்கிறேன்.
யாரவன்?
அண்ணா
யாராண்ட என்ன பேச வேண்டும் என்று தெரிந்து பேச வேண்டும்.
யாரு யாரு?
நாங்கள் யார் தெரியுமா? நாங்கள் தான் ஆம்பளைங்கள்.
அடி, நாங்க வேற
யார் அவன்? அது அவங்களுக்கு தெரியாதா?
வேற என்ன?
வேற எதை நினைச்சோம் நாங்க?
முன்னவாடி வேற என்ன நினைச்சனா?
வேற என்ன நினைச்சுனா லேடிஸ் மாதிரி இருக்கிறீங்க பார்த்தா.
நாங்க லேடிஸா ஜென்ஸா லேடிஸான்னு காட்டவா?
ஆமா. ஐயோ, அப்படிலாம் தவறா காட்டுறியா?
வரையும்
காட்டுறியா?
காட்டுற மாதிரி.
அப்படிலாம் தவறா பேசாதீங்க.
லைன்ல வந்து
வருண்டா.
இவர்கள் யார்?
மைக் வச்சுக்கிறாங்களா இல்லப்போ?
எதனாடு சேர்ந்தவர்கள்?
அவங்க பேர் என்ன? கேட்டது யாரு குருபா?
பெண்களே, ஆர்னிங்கோ ஆர்னிங்கோ ஆர்னிங்கோ.
நாங்க ஆர்னி தாங்க, ஆர்னி தாங்க, ஆர்னி தாங்க.
ஏய், அது அன்னைக்கு கேட்ட யார் நீங்கள்? உங்கள் பயிர் என்ன?
எங்க பையரா பொன்னி குண்டு.
அம்மா உண்டு ஐயோ, எது குள்ளங்காரு?
கம்முற பண்ணனாரு.
சொல்லுங்க ரவுண்டியா அதே கேட்டாங்க.
ஆமா, வேற என்ன?
அவர்கள் பெயர் என்ன?
ஆ, பேரை கேட்க மறந்துட்டுக்கிறேன். பெண்களே, யார் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
என்ன
உங்கள் பெயர் என்ன?
எங்க பேர் நான் கேட்டு ஆலமரத்துக்கு நான் வேற புடங்க போறேன்.
எங்க பேரு கேட்டு
வேற புடிங்க பாரு, எவ்வளவு நீட்டு போகுதுன்னு தெரியும்.
அதான் புடங்க போறேன்னு கேட்டேன்.
ஏய், என்ன ஆம்பளை மாதிரியே பேசுறா?
அதுதான் தெரியலையே. ஏய்,
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை. அந்த காமாச்சு.
ஏம்மா, எங்களுக்கு தெரியும் நீ குழந்தை வெளியே வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை தெரியாதா?
ஏய்
யார்கிட்ட கேட்கலாம், அப்புறம் சொல்லுவாங்க.
பெண்களுக்கு பயம் இல்லாமல் போய்விட்டது.
பாய்
என்ன எல்லாரும் எத்தனை அடிக்கிறேன், நம்ம எடுத்த கையில அடிச்சு பா துரின்னு.
நல்ல பாய் என்னடா இருக்கிற?
ஏய், வாயிங்க வாயிங்க வாயிங்க, சூத்தி இங்கே.
வா எங்க. ஏய் சீ, அப்படிலாம் பேசாதீங்க.
யார் நீங்கள், எங்கிருந்து வருகிறீர்கள், உங்கள் பெயர் என்ன?
நாங்க தேவலோகத்துல நாட்டியம் ஆடக்கூடிய பெண்கள்.
சொல்லு,
தேவலோக
பேர் என்ன?
தேவசபை நாட்டிய வரக்கூடிய பெண்கள்.
அப்படியா?
உங்கள் பெயர்?
ஆமா. உன் பெயர் என்ன?
அரம்பை.
ஸ்ரீ, உன் பெயர் அரம்பையா? உன் பெயர் ஊர்வசி.
ஊர்வசி.
ஊர்வசி பாலிசி ஊசி போல.
அதான் உப்பி போய்க்கிறான். போய் ஊசி ஊசி போல சொல்ல.
ஆடாவா குழந்தை சிறவுங்கிறான்டா, அவதான் உப்பி போய்க்கிறேன். ஏய் சிரிக்காச்சி.
குடும்பத்துக்காரங்க பொம்பளையா நீ என்ன வள பேசுற?
என்ன ஆ யார யார் மீதி எங்க போய் பெய்யறது?
என்னடி வள வள பேசுற? அடிக்கிற அடி அரைப்படி மூத்திர போய் பண்ண. நாளைக்கு போற ஊர்ல போய்.
ஏய், இவன் யாரு?
போய் பேசிட்டு வா.
அரம்பை ஊர்வசி.
ஊர்வசி எவ்வளவு
பார்த்தாயடா,
தேடி வந்த மூலிகை காலனில் எடுத்தார் போலே.
நாட்டியம்.
இருவர் சிக்கி விட்டார்கள்.
அத என்ன சும்மா விடுவியா நீ?
முடித்தாலே போதும்.
என் அண்ணி ஆசை ஈழாகி விடா.
ஆமாங்க.
டேய், இவர்களுடைய நாட்டியத்தை பார்க்க எனக்கு ஆசையாக இருக்கிறதா?
அப்படியா?
ஆமா, எங்களை கேட்டுட்டீங்க, நீங்க யாரு?
பெண்களே, எங்களை பார்த்தா யாருக்கு கேட்கிறார்?
ஆமா
யாரு?
எத்தனா குறி கொட்டை ஆளக்கூடிய
ஏய், எட்டடா கூடிய யார் அவன்?
என்ன புரியா? யாரா பெரிய
ரத்தினபுரி கோட்டையாள கூடிய
அப்படி சொல்லு.
இவர் கா அவர் காஞ்சிப்பி, இவர் காயாதிப்பி,
ஏய்
அவர் வாதாபி.
அவர் வாதாபி, இவர் ஏந்தாபி.
ஏய், என்னடா வீடா?
எனதாபி எனதாபி
டேய்
வந்த காரணம் என்னங்க?
எங்களுக்கு நிகர் யாரா இருக்காங்க இந்த வட்டாரத்திலே?
கிடையாது.
நாங்க தான்.
ஒத்த ரவுடி,
ஏய்,
அது வேணா உண்மைதான்.
பேத்த பேத்த ரவுடி, பேத்த ரவுடி.
டாக்டர் ரவுடி, டாக்டர் ரவுடி அப்படி சொல்லு.
பெண்களே, தேவலோகத்தில் ஆடுகிறீர்கள் நாட்டியம். அந்த நாட்டியத்தை எங்கள் கண்ணெதிரே ஆட வேண்டும், பாட வேண்டும்.
இதோடி தேவலோகத்துல ஆடுற நாட்டியம் உங்க முன்னாடி நாங்க ஆட முடியுமா?
என்னடி?
ஆ
ஆடியே பாருடியே.
தேவலோகத்துல மட்டும்தான் எங்களுடைய கால்கள் நாட்டியம் ஆடும்.
ஆடும்.
ஆமா, கண்ணை மட்டும் இல்ல அண்ணா
ஏன் இங்க அண்ணா
ஏய், அப்படி ஆடும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லிக்கிறது.
இன்னைக்கு ஆட போகுது காலு.
நாட்டியம் ஆட முடியாதா?
முடியாது.
அதுக்கு என்ன பதில் எனக்கு?
ஐயா ஐயா ஐயா.
அமைதியில்லா உலகத்திலே
எங்க நிக்குது அமைதியில அவ்வளவு?
நான் ஆண்டவனே தேடுகின்றேன், என்னை ஆதரிப்பாய்.
யாரும் இல்லை.
நான் தனிமையிலே வா, நான் தனிமையிலே வா.
அமைதியில்லா உலகத்திலே
ஆண்டவனே தேடுகின்றேன்,
ஆதரிப்பார் யாரும் இல்லை.
நான் தனிமையிலே நான்
பொறுமையா இருந்தா ஏன் உனக்கு? யா யாரு தனிமையில
பாவி.
அமைதியில்லா உலகத்திலே
அமைதியில்லா உலகத்திலே.
உலகத்தில் இருந்திட்ட போதே என்பது யாரு? என்பது யாரு?
நோ புச்சுக்கோய்.
கூறிடுவாயே இறைவா.
கோவிந்தா
அமைதியில்லா உலகத்திலே
ஏய்
ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை. நான் ஆண்டவனை தேடுகிறேன், அந்த ஆண்டவனை தேடுகிறேன்.
தவறென்ன செய்தேன்
தலைவா,
தவறுக்கு நீதான் இறைவா.
தவறென்ன செய்தேன் தலைவா, தவறுக்கு நீதான் இறைவா. நான் தவறென்ன
செய்தேன் தலைவா, அந்த தவறுக்கு நீதான் இறைவா. கொடுமைய செய்தது நானா, கொடுமைய செய்தது நானா,
நானா?
ஏன் தலைவா இது
இங்க
ஐயோ.
இல்லா உலகத்திலே ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை. ஆண்டவனை தேடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
அட பாவி, நோமல அடிக்கிற
நோமாடா அடிக்கிறேன்.
போதுடா.
நோமாடி அடிக்கிறேன், நோமாடி அடிக்கிறேன். ஏய்டா
அடப்பா டேய், அவன் என்னவோ நல்லவன் தான், கூட இருந்துங்கன்னு குட்டு சோறாக்குறவன் ஜாலி அரக்கா.
ஏய்டா ஏய் ஆ
ஏமா
நல்லா நல்லா வாய் பாருங்கம்மா, நல்லா அதை திறக்கிற மாதிரி மணி பாஸ், அந்த மணி பாஸ் மாதிரியே இருக்குது பாருங்க வாய்.
ஏண்டா
அம்மா,
ரொம்ப சொப்பாட்டுக்குது
என்ன என்ன போய் சொல்ற, என்ன போய் சொல்றா தாலி அத்த பையனு.
அவருடைய ஹிஸ்டரி தெரியுமா உனக்கு?
ஆமா, எங்க ஊர்ல வந்து ரமேஷ் வீடு எங்கன்னு கேட்டா யாருக்கும் தெரியாது.
என்ன ஒரு இச்சு.
தெரியாது.
தாலி அத்த பையன் வீடு எங்குன்னு கேளு, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலயே அவன் வீடு தான் வாங்க. அவ்வளவு ஃபேமஸ்.
ஏய்,
நான்
இந்த ஊர் தலைவர் எங்க இருக்கிறாரு?
இது வரைக்கும் எத்தனை வச்சுக்கிற?
இந்த ஊருக்கு ஒதுக்குமா ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். எல்லா குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்ப்பான்.
ஊருக்கு வாரமா ஊடா கோயில் இருக்கிற சிலையை எடுத்துட்டு தலைவர் என் சிலையை வைக்கலான்னு
ஆமாண்டா.
அதானே
தெரியாத பேசிக்கிறா.
டேய், இந்த காமாட்சி உனக்கு என்ன கூலி கொடுப்பானோ, இந்த பகவான் உனக்கு என்ன கூலி கொடுப்பானோ?
ஆ ஆ
நல்லா இருப்பாடா, நாசமா போனவனே.
மூடிடா. டேய்,
காமாட்சி அம்மா கூலி கொடுக்கட்டுமா? ஒன்னாம் தேதிக்கு முன்ன கொடுத்துரு சொல்லு. வீட்டு வாடகை கொடுக்கணும், சிலிண்டர் எடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும்,
சாப்பிக்கு வட்டி தான் இருக்கும்.
சாமி வேற துட்டு தரணும், சீக்கிரம் கொடுக்க சொல்லுமா.
ஊருக்கு ஊருக்கு தாலி அத்தனை மாதிரி உனக்கு பணம் கொடுப்பாங்க. இது
உனக்கு துட்டு கொடுத்து மட்டும் இல்ல, இந்த ஊர்ல ஒரு கோயிலே கட்டலான்னு இருக்கிறாங்க.
ஏன்னா அது இல்லைன்னா இந்த மாதிரி கூலி கொடுக்க என்ன ஆபத்து?
யாருக்கு
அவங்க தண்டனை கொடுத்துருவாங்களா?
உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவோம்.
முல்லை முல்லை. டேய், இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
பேசுவியா? ஏத்து பேசுவியா? வாங்கடி மேல வாங்கடி.
நாடி கேட்டாங்க, நான் கேட்டாங்க.
ஆடுறீனா ஆட முடியாதா? மொத்த கண்ணுட்டி மாரி ஏறா பாரு.
ஒரே ஒரு நாட்டு ஆடி இருந்தா நீ பாட்டு போயிருக்கலாம், நான் பாட்டு போயிருப்பேன்.
ஏற முடியுதா?
ஐயோ
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
ஐயோ, இல்ல சாமியா.
பாவம்.
என்ன திமிரா உட்கார பத்தியா? எனக்கு தேவை நாட்டு ஆட முடிய முடியாதா?
ஆடவே முடியாது.
ஆடவே
ஏங்க
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நீ அழாதம்மா, நீ அம்மா ஊம்பி ஊம்பி அழுற.
சாமி சாமி ஆயிரம் சொல்லுடா.
ஏங்க இல்ல எனக்கு ஒரு சந்தேகம், இவன் எந்த கடையில அரிசி வாங்கிட்டு இந்த பெருசுக்கிறான்?
ஏண்டா? யாரு
அரிசி கடையில தான் வாங்கிட்டு வருவாங்க, வேற எந்த கடையில அரிசி விற்பாங்க?
அதுதான் மூஞ்சி அச்சிட்டு போடல போகுது. நான் ஒரு சொல்ல அரிசியா அரிசி வைக்கணுங்க. நான் அரிசி வாங்க மளிகை சாமான் வாங்குவாங்க.
அப்படி ஏத்து பேசுவியா?
கால் அடிக்காத, கால் அடிக்காத, கால் அடிக்காத.
ஐயோ எப்பா.
வெற்றி செய்யறாளுங்க நம்மள.
அம்மா.
அந்த இதுல மாட்டிக்கிட்டு இது வேற அசல்ற மாதிரி இருக்குது.
ஏ
ஏந்திரி, ஏந்திரி.
ஏய், என்ன கேட்டீங்களா எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுறேன்னு?
ஆ
உங்க வயித்துக்கு நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
நீ தூண்டுறோம் பிரியாணி, பிரியாணி.
அப்படி சொல்றா.
நாங்க ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம், ஊர் சோறு தோன்றோம்.
ஆமா
உனக்கு அந்த கதை?
அதுக்கு தானே டெய்லியும் வண்டி எடுத்துக்கணும், தொழில் எடுத்துக்கணும் வர தொழில் எடுத்தவனா.
சத்தியமான உண்மை.
ஆமா, அவங்க அம்மா
ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் வசதி இருந்தாலும் ஒருவர் கொடுக்கிற அன்னம் உயிர் கொடுத்ததுக்கு சமம் சொல்லுவாங்க.
இருந்தாலும் ஆ ஆமா
உண்டி கொடுத்தால் உயிர் கொடுத்தவருக்கு சமம்.
அண்ணா நைட் சா இரவு சாப்பிட்டோமே, பல வருஷங்களாக அவங்க தாத்தா காலில இருந்து நாடகருக்கு சோறு போட்டுங்கிறாங்க.
ஆமா ஆ பாரு.
இது எல்லாருக்கும் இது
என்ன அருமையான சாப்பாடு.
ஆமா, குறை சொல்ல முடியுமா?
எல்லாருக்கும் அமைவது கிடையாது.
ஆ
ஆண்டவனா கொடுக்கிற ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம்.
ஆ
அப்பேற்பட்ட சோறு துண்ணு தான் நான் வரேன். என்னான்று போ,
அதெல்லாம் வேணாடா உனக்கு.
நீ மட்டும் என்னமோ ஓட்டு ஆக்கி வச்சு வர மாதிரி சொல்லிக்கிற.
ஏ தோ கொட்டி வச்சுக்கிறாங்க பாரு உமி, நல்லா மாட்டு போட்டு களி கொடுக்கணும் குடி.
ஆ
அவர் நான் எருமாடா அவரு?
ஏய் அவன் சொன்னாரா?
அத்த நான் வேற நான் சொல்லமா என் வாயால?
இல்ல, கொட்டில போட்டு கலைக்க விடுறேன்றால எருமாடா நம்ம.
ஏய், இவளுக்கு ஆணவம் அதிகமாகி போச்சு.
ஆ ஆமா.
இவன் ஆணவத்தை அடைக்கிறான்.
ஆ
நாடிவிய
சொல்லுடா, வலிக்குதுடா, திரும்ப திரும்ப அடிக்காதடா.
அங்கே அங்கே நின்னுறியா? என்னவா
பாவி.
திரும்ப திரும்ப அடிக்காதடா நீ.
என்னத்த திரும்ப திரும்ப
டேய், ஓ
பேர் என்ன?
என் பேரா அரம்பை.
ம் ஆ அரப்பை
அரம்பை.
ஏய் அதுக்கு தாங்க என்ன அரப்ப வேற அரம்பை.
அரம்பை யார?
சீக்கிரமா அர்த்தர் இரு உன்னை.
என்ன நீ ஏற்கனவே
நீ
யோ யோ பாவி, அந்த நேரமா
ஒருத்தர் அர்த்தங்கிறிய.
யாரும் வந்து இறக்கதான் போறாங்க உன்னை.
நீ நல்லவளா இருந்தாக்கா இந்நேரம் என்ன வேண்டிருக்க முடியும்.
ஆமா. ஆ
ஓடி தொட்டு தாலி கட்டி கணவனை காட்டி கொடுத்த தேவடியா நீ, பச்சை தேவடியா.
Oh my God!
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
ஏய், அனைத்து அறிந்து வண்டினாங்க.
What is this nonsense? You are Jauria!
Yes,
You are Jauria!
ஏய், இது தேவலோக ரகசியம்.
ஆமாடா.
ஆ
இதெல்லாம் எப்படி அசுரனால உனக்கு தெரிந்தது?
ஏய்
ஆ
முப்பத்து முக்கோடி தேவர்கள் உங்களுக்கே இவ்வளவு இருக்கும் போது
கத்திரிக்காய் கத்திரிக்காய் முத்தனா கடை தெருக்கு வராதா?
வராதா?
ஆ அதானே.
வராதா போயிடும். ஏய், அறுபத்தி ஆறு கோடி அசுர கூட்டத்திற்கு தலைவர் நாங்க.
ஆ
அண்ணா இது முத்துன கத்திரிக்காய் இல்லனா?
ஆமா. ஆ ஆ இது குஞ்சு கத்திரி, பிஞ்சு கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய்.
ஐயோ, வாயில ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை வராதா?
என்ன பண்ற மாதிரி எழுதிட்டு இருக்கிறாங்க.
எழுதுவாங்களா உனக்கு?
ஆ ஓ ஆமா.
ஏய், மாபெரும் சபையில எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் தொட்டு தாலி கட்டி கணவனை காட்டி கொடுக்க மாட்டா,
ஆ தொட்டு தாலி கட்டி கணவனையே காட்டி கொடுத்தாளா?
காட்டி கொடுக்க மாட்டா.
காரணம் அவ உத்தமி, அவ பத்தினி.
ஆ ஆமா. ஆ
அதனால கணவன் ஆயிரம் கொடுமையே செய்தாலும் கணவனை எப்பேற்பட்ட சபையில யாரு முன்னாடி காட்டி கொடுக்க மாட்டா, விட்டு கொடுக்க மாட்டா.
ஆமா. காட்டி கொடுக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆமா.
ஆனா இந்த தேவடி அப்படி கிடையாது.
ஆ ஆ
மாபெரும் சபையில முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு ரிஷிகள், இன்னரர் கின்னரர், சித்த வச்சாளர், கரகர் அச்சதிக்கு வாழ்க மணிந்திருக்கும் அந்த மாபெரும் சபையில தொட்டு தாலி கட்டி கணவனை காட்டி கொடுத்த தேவடியா
ஆ சபையிலே
நான் தான் நான் தான்.
பெரிய வேலை நான் தான்
அத்த என்ன ஓட்டா கேட்டுக்கிறா? ஓட்டாடி கேட்டுக்கிற, நான் தான் நான் தானுங்கிற பானம் கட்டவளே.
இவ பேர் அரம்பை.
ஆ மச்சான் கிச்சான் என் கூட இருப்பேன் நானான்னு பார்த்தா என்ன
யார் மச்சான்?
எல்லாம் விளக்கமா பேசு.
மச்சான்? நான் ஏன் ஓடுறா மச்சான்?
நான் கிடைக்கிற தண்ணி குடுக்கலாம் தெரியாதா உனக்கு?
நான் ஏன் ஓடுறா?
அது வாஸ்தவம் தான்.
ஆ அரு இருக்கணும்.
ஏய், மாபெரும் சபையிலே பட்டு தாலி கட்டி காட்டி கொடுத்தா சொன்ன எப்படி தெரியுமா?
ஆ எப்படிங்க?
இந்த பூலோகத்திலே சுதன் என்று ஒருவன் இருந்தான்.
ஆ மானிட பிறவி சுதன்.
மானிட பிறவி.
ஆ
அந்த சுதனுடைய வேலை என்ன தெரியுமா?
ஆ
சூதாடுவதே வழக்கம்.
எந்த வேலை வெட்டிக்கும் போறதில்ல, சூதாரத்தான் வேலை.
ஆமாம்.
ஆ
நாட்டு மக்கள் அனைவரும் அழைப்பது, சூதாடுவது, வெற்றி பெறுவது, அந்த பணத்தை வைத்து பொன்பொருள் வாடகை ஆபரணம் வாங்கிக் கொள்வது, இப்படியே செய்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாட்டில் உள்ள அனைவரையும் சூது அழைத்து அனைவரையும் வெற்றி வெற்றி சூதாட்டத்தில் வெற்றி பெற்று முடிந்த உடனே மறுநாள் தூங்கி எழுந்து பார்த்தா சூதாட ஆள் இல்லை.
ஆ ஆ அடடே, ஆ ஒருத்தரும் ஆள் இல்லை.
காரணம்
ஆ ஆ
மொத்தத்தை இழந்துட்டாங்க. ஆகையால் சூதாட ஆட்கள் இல்லை.
ஆ ஆ
ஆட்கள் இல்லாத காரணத்தால் நேரா போய் உக்காந்தா பெருமாள் கோயில் தெருவில்.
ஆமாங்க. இப்போ கூட போய் பார்த்தா எந்த பெருமாள் கோயில் திண்ணை இருக்குது பாரு,
எங்க போய் உக்காந்தா?
அங்கதான்
அதுல தாய் பாசு ஆறத்துக்கு போட்டு வச்சிருப்பாங்க.
அதனால்தான் சூதாட மனமே பேரு.
ஆ
பெருமாள் பெருமாள் சொல்றாரு. பெருமாள் கூலி கொடுப்பாரா கொடுப்பாரா?
உனக்கு கண்டிப்பா கொடுத்தே தீருவாரு.
மூணு மாசமா கேட்டுங்க முப்பதாயிரம் ரூபாய்.
இரு இரு, பெருமாள் எங்களுக்கு தான் கூலி கொடுக்குறாரு. காலையில நீ கூலி வாங்காத போறியா?
நீ வாங்காத போயிரியா?
ஏய் நான் வாங்கிட்டு பாருங்க, கூலி கொடுப்பாருன்னு சொல்றல, நான் வாங்கி போறேன், நீ வாங்காத போறியா?
அவர் குடிக்கிற கூலியே வேற.
யாரு தேவடியா?
இதுரும் இதுரும் இதுரும்.
மானாடி மானாடி குழம்பு.
அப்படியாப்பட்ட அந்த பெருமாள் கோயில் தெருவில் போய் உட்கார்ந்தான்.
ஆ ஆமா.
நிமிர்ந்து பார்த்தா உள்ள பகவான் கச்சலையா இருக்கிறான்.
ஆ ஆ
ஆண்டவா, இன்று சூதாடுவதற்கு எனக்கு யாரும் ஆட்கள் இல்லை.
யாரும் வரல.
ஆகையால நீ நானும் சூதாடலாம் வான்னு கூப்பிட்டான்.
அடடி சுதன் கூப்பிடுறான் பெருமாளையே சூதாரத்துக்கு.
பெருமாளே எப்படி ஆடத் தொடங்கினான்?
ஆ எப்படிங்க?
ஆண்டவனுக்கென்று ஒரு ஆட்டம், இவனுக்கென்று ஒரு ஆட்டம், ஆண்டவனுக்கென்று ஒரு ஆட்டம், இவனுக்கென்று ஒரு ஆட்டம்.
ஒரு ஆட்டம் சுதனுக்கு ஒரு ஆட்டம். ஆ அடடே, ஆ
இப்படி ஆடிக்கொண்டு வரும்போதிலே அனைத்து ஆட்டத்திலே இவனே வெற்றி பெற்றான் சுதனே.
ஆ சுதனுக்கே வெற்றி.
சுதனே வெற்றி பெற்ற உடனே பார்த்தார்கள் பெருமாள், அனைத்திலும் வெற்றி பெற்று விட்டானே, இவனுக்கு பரிசு தர வேண்டும் என்று இந்த அரம்பை அழைத்துக் கொண்டு கண்ணெதிரே காட்சி கொடுத்தார்.
ஆ பெருமாள் ஆமா. ஆ அந்த நேரத்துல அந்த பெருமாள் கோயில்ல இவன் நாட்டியம் ஆடுறது வழக்கம்.
இவன் நாட்டியமாற வழக்கத்திலே இவளை கூட்டிட்டு வந்து காட்டினா கண்ணில் பார்த்தா செப்பு சிலை போல நிக்கிறா.
ஆ ஆ ஆ மானிட பிறவியாச்சு, தேவலோகத்து பெண்ணு பார்த்தா சும்மா இருப்பானா?
இவளை பார்த்த உடனே ஆ அல்ப மனசு, அல்ப மனசு, அரை மணி நேரம் சுகத்துக்காக இவன் கேட்டான், பெருமாளே உனக்கு பொன் வேண்டுமா அல்லது பெண் வேண்டுமா என்று கேட்ட உடனே எனக்கு பொன் பொருள் எல்லாம் நிறைய இருக்குது, எனக்கு இந்த பெண் வேண்டும் என்று இவளை பார்த்து கேட்டான்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ பெண் வேண்டுமா ஆ இருக்குது. ஏ ஆ
கேட்ட உடனே
மானிட பிறவி தேவலோக மங்கை இருவரும் மனமுடிக்கலாமா?
ஆமா. ஆ ஆ கூடாதுங்க.
மனமுடிக்க கூடாது, கொடுத்த வாக்கு தவறக்கூடாது என்பதற்காக இந்த சுதனுக்கும் இந்த அரம்பைக்கும் திருமணம் செய்து வைத்தான் பெருமாள்.
ஆமா. ஏ ஆ ஆ பெருமாள் கோயிலே திருமணம் நடந்தது.
சில காலம் வாழ்ந்து வந்தார்கள் கணவன் மனைவியா.
ஆ
அப்படி கணவன் மனைவியா வாழ்ந்து வரும் நேரத்திலே தேவசபையில் நாட்டியமாடும் வழக்கு இவளுக்கு வந்தது.
ஆ இவளுக்கு வந்தது.
இவளுடைய முறை தேவசபையில் நாட்டியமாடுவது.
ஆ ஆமா.
கணவனார போய் கேட்டா, சுவாமி இன்று ஒரு நாள் நான் சென்று தேவசபையில் நாட்டியமாடி விட்டு வந்து விட்டோமா என்று கேட்ட உடனே அவனுக்கு ஒரு அற்ப ஆசை, அரை மணி இதுவரையில் நான் பொன்னுலகத்தை பார்த்தது கிடையாது.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ நானும் மானிட பிறவி.
பூலோகத்திலே தான் இருக்கிறேன்.
ஆமா,
நான் தேவலோகம் பார்த்ததில்லை. நானும் உன்னோடு வரப்போறேன்னு சொன்னான்.
தேவலோகம் வர போறேன்னு சொன்னான்.
சொல்றவன் சொன்னா கூட கேட்கிறவனுக்கு புத்தி இருக்கணும்.
ஆமா, ஒரு மானிடர் போய் தேவலோகம் அழைச்சு போக முடியுமா?
ஆட்சி போக முடியுமா?
இல்ல ஆட்சி தான் போகலாமா? அது மாபெரும் தவறல்லவா? கணவனுடைய வார்த்தையை தட்டி கழிக்க முடியல இவளால. இவன் என்ன தெரியுமா செய்தா? அந்த கணவனுக்காக இவளை மனதை கல்லாக்கி அவனை ஒரு மாலையாக மாற்றி கழுத்திலே போட்டுக்கணும் புறப்பட்டான்.
மாற்றி தேவலோகம் போறா.
போய் தேவசபையில் நாட்டியம் ஆடினா. நாட்டியம் ஆட ஆட இந்திரனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது.
ஏன்
இவள் நாட்டியமானது தடுமாறுகிறது.
ஏன்?
காரணம், இவள் தனிமையில் இருந்தால் நாட்டியம் ஆடி விடுவாள்.
ஆமா,
இவள் மேல இருக்கிறது கணவன் சுத மாலையா இருக்கிறானே, அந்த பாரத்தை தாங்க முடியாம இவள் நாட்டியம் தடுமாறியது.
கணவனாச்சு, மாலை கீழ் விழுந்துருமா?
நிறுத்து என்று சொன்னான் இந்திரன். நிறுத்தி, அரம்பா, உன் கழுத்தில மாலை புதிதாக இருக்கிறது, அந்த மாலை கழட்டி வீசுன்னு சொன்னா மாபெரும் சபையில்
அதானே நாட்டியம் முடிஞ்ச பிறகுதான் மாலை மரியாதைன்னு செய்வாங்க. அதுக்கு முன்னே மாலை இருக்குதே, இந்த மாலை ஏது அப்படின்னு தேவேந்திரன் கேட்டார்.
இருக்குது, கழட்டி வீசடி நீ கீழே சொல்ல மாபெரும் சபையிலே தன் மனவ கணவனானவன் மாலையா இருக்கிறான் தெரிஞ்சிருந்தோம்.
ஆமா,
மாபெரும் சபையிலே அப்படி கழட்டி தூக்கி போட்டவனே எழுந்து நின்னா சுதன்
சுதன்
மானிட பிறவி.
பொன்னுலகம் வந்தது தவறென்று இவளை பார்த்தாங்க. அந்த மாபெரும் சபையிலே அவ்வளவு பேர் அமர்ந்திருக்க சபையிலே தொட்டு தாலி கட்டி கணவனை காட்டி கொடுத்த தேவடியா தேவடியா
அப்பேற்பட்ட சபையிலே சபையிலே
சத்தியமா உனக்கு காலையில ஆறு மணிக்குள்ள கூலி கொடுப்பா.
கூலிய கூலிய நீ தருவாயா?
கொடுக்குதான் போற பாரு.
நீ தருவாயா?
நான் கொடுக்கல, குடு.
உன் நாட்டி பத்தி ஆள படி செவடியா. ஏ குந்தாணி, ஏ வீட்டு மாடெல்லாம் மிளகுச்சில கட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா,
அது எங்கேயும் போவாது, அப்படியே நின்று கிடக்கும். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வளாத்து பாரு,
யாரும் தெரியாது.
ஆ
வாயப்ப தோல் பேப்பர்லாம் துண்டு மாடு அது மாதிரி வளாத்துறோம்.
ஒரு பெண்ணா பிறந்தாக்கா அடக்கம் தேவை.
ஆமா,
எதனால பெண்ணுக்கு அடக்கத்துக்கு முன்னணி முன்னோடி முன்னோடிமா வச்சாங்க தெரியுமா? காரணம் இருக்கிறது. ஒரு பெண்ணு நடக்கிறானாக்கா இந்த பூமிக்கு நட நோகாம நடக்கணும்.
ஏன்னா பூமாதேவி ஒரு பெண் தான், நடக்கிறவளும் ஒரு பெண் தான்.
பூமாதேவியும் ஒரு பெண்ணு
பெண்ணு.
இப்ப இது நடந்தது பாரு எப்படியா? தமுக்கு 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 தமுக்கு. அது ஒரு ஒரு முந்தாணி வீசி நடக்கலாமா?
ஆமா
நடக்கலாமா?
யா என்ன
ஒன்னா பிறந்தாக்கா முந்தாணி சொறி நடக்கணும்.
அப்படிலாம் சொல்ல முடியாது, இப்படிதான் நடக்கணும்.
ஆமா, நீங்க அப்படித்தான் நடப்பீங்க.
எப்படி நடக்கணும்?
முந்தானிய பின்னால தொங்க விட்டுக்கின்னு நீ முன்ன போய்க்கினே இருப்ப.
ஆ ஆ
நாலு மைனர் பின்னாடி வருவான். நீ என்ன பண்ணுவ? முந்தானி காத்துல போதுன்ட்டு இப்படி இப்படின்னுவ. அவன் என்ன நினைப்பான்?
அவனுக்கு அது
நம்மள பின்னால தான் கூப்பிடுறாய்வோ.
அது அப்படி இல்லடா.
பண்ற தப்புல
ஏ ராசாத்தி
ஏய்
வா வா வா.
ஒரு பெண்ணா பிறந்தாக்கா அங்கத்தை மறைச்சி முதல்ல நடக்க கத்துக்கணும்.
ஒரு பெண்ணுடைய கற்பு
மானம் எல்லாமே ஆம்பளை என்னவோ நல்லவன் தான், அவனுக்கு ரெண்டாம் கட்டணுங்க.
ஆ ஆமா ஆமா.
அவனுக்கு நம்ம அவன் உண்டு, அவன் வேலை உண்டு, போறோமா வாங்குறோமா சாப்பிட்றோமா வீட்டுல வரமா படுக்கிறோமா தூங்குறோமா இருக்கிறோமா
ஏய்
அப்ப கூட உன்
இருக்கோமா.
பாவி, ஆம்பளைங்க நீங்க நல்லவங்க, நீங்க
நம்பி பத்தியா போறோமா வாங்குறோமா சாப்பிடுறோமா?
இருடி சொல்ற.
நல்லவங்க.
ஆமா,
அடப்பாவிங்க, ஏன்டாப்பா எதனா சொன்னீங்க அப்படியே கும்பல் கும்பலா ஏந்து வருவாங்க.
ஆனா பொம்பளைக்கு நீங்க நடக்கிறீங்க பாரு ஒரு நாடு மொத்த பேர் அப்படியே கும்பல் கும்பலா ஏந்துக்கிற கூட அப்படியே உட்காருவாங்க.
யார் அது?
என் கட்டி கட்ட ஒரு பெண்ணு புடவை கட்ட
அவன் சும்மா வருவாங்களா?
ஆளுக்கு ஒரு தொடப்ப காட்டிய தூக்கணும் வந்து வந்தோம்.
தொடப்பு கட்டை ஏத்தாத்த எதெல்லாம் தொய்சு கூட ஏத்தாத்த எங்களுக்கு அவசியம் கிடையாது.
ஆனா
இப்பதான் சொன்னேன், பாவமாகுது, அச்சா பாவமாகுது.
என்னம்மா என்ன
வண்டியை தட்டம் அப்படியே
என்ன என்ன விஷயம்?
என்ன விஷயம்?
என்னப்பா
என் ஜக்காத்தி கூத்து பார்க்க வந்து டை அடிச்சுன்னு வந்தியா தலைக்கு?
என்ன வேண்டா
என்ன பேசுகிறீங்க?
வாங்க.
ஆ
தொடப்ப காட்டி எத்தனை வந்து பொத்துன்றேன். இன்னும் எதனா கேட்காத.
ஔ ஔ
அவு அவு இல்ல அவு இல்ல. அந்த அம்மா பக்கத்துல சொல்லிங்குது, மாணவரே அடிக்கிறாங்களே
என்னட்டு?
ம்
அந்த பாப்பாவுக்கு வலிக்குமோ வலிக்காதா அப்படின்னு. என்கிட்ட சொல்லிட்டியம்மா உன்னை அடிச்சாங்க ராஜா, உன்னை அடிச்சார வலிக்குதா இல்லையாப்பா அப்படின்னு நான் சொல்லிங்கிறேன்.
ஆ.
அடிக்கிற தேவடியா பையன் ஒழுங்கா அடிச்சா வலிக்காதுமா.
அது வேணா உண்மைதான்.
அடிக்கிற அது என்னமோ உண்மைதானே? நீ பாத்தியா? நீ பாத்தியா? ஏந்திரு ஏந்திரு, இன்னைக்குதான் இது நேரம். ஏந்திரு ஏந்திரு,
இன்னொன்னு கூட இனிமேல் என்னால முடியாது. டேய் முடியாது என்னால.
வருவியா? மூடு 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 மூடு.
அப்பா அப்பா டேய் வா வா வா
தண்டு பஜாரி என்ன கொண்டு பஜாரி நீங்களா? ஏய் யாராவ?
கூட அடக்குமாடா.
இனி இவர்கள் இருக்க வேண்டிய இடம் இங்கே கிடையாது. எனது அரண்மனையிலே படிப்பை
ஆமா
ஐயோ.
வேண்டாம். திருடா போடுறா விலங்கு.
வாடியா.
இவர்களை சிறைபிடித்தாச்சு.
ஏ தேவ இந்திரன்.
அடுத்து சந்திக்க வேண்டியது பொன்னுலக அதிபதி.
ஆ.
புறப்பாடு அவங்க சந்திக்க.